உனக்கு மட்டும் ஆசை இருக்கிறதா?
அப்படியா?
இந்த அலங்காரிக்கு இருக்கிறது.
எப்படி
என்னை பார்க்க வேண்டும், என்னை கட்டி அணைக்க வேண்டும், ஒரு முத்தத்தை கொடுக்க வேண்டும். அப்படி என்று எனக்கும் ஆசை இருக்கிறது. என்னங்க அத்தான் அத்த மக ஒன்ன நினைச்சேன் அழகு கவிதை ஒண்ணு.
எப்படி?
அத்தை மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு மடிச்சு
அத்த மக ஒன்ன நினைச்சேன் அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து அழகே உன்னை பார்த்தது.
அப்படியா?
அடி அத்தனையே உன்னை கொஞ்சம் நான் மெல்ல சரி சொல்ல ஒரு
வார்த்தை ஒண்ணும் வரவில்லை. அத்தை மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அழகியே உன்னை பார்த்தது. அத்தமே நான் கெஞ்சனுமே, நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணும் வரவில்லை.
ஏ வாடா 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 வாடா.
வட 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 வட. அட வெறி
ஏய் ஏய், என் தங்கை சென்றால்
நாய் வெறி எடுத்து போய் வந்த மாதிரி வந்துங்கிற நீனாவா?
என்னதா
ஐயா ஐயா ஐயா, சலாம் அலைக்கும் பாய்.
சலாம் அலைக்கும் பாயா.
ஐயோ அழி அழியா சோத்திர மாட்டவன் சாமியே சரணம்.
ஏய் என்ன பேசுற? டேய் என் தங்கை சென்றால் மலர்வனா இன்னும் காணவில்லை.
ஆமாங்க ஆமாங்க. ஐயோ
தேடிக்கொண்டு செல்ல வேண்டும், ஓடிவா.
பண்ணுங்க.
அலங்காரி பூந்தோட்டத்தில குரு குருன்னு பார்க்கையில
உண்மையாகவா?
புக்குள்ளே குரு குரு நீ பார்க்கையிலே
மனசுக்குள்ள கவிதை ஒண்ணு மல மலன்னு தோணுதையா. வெயில் வரும் நேரத்தில மாடி மண்டலம் போல
மாமா நீ
நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வள விரிச்சி தன்னால புலம்ப வச்ச உன்னோட மனசுக்குள்ள பொல்லாத கதை
மாமா நீ ஆன கூட மாமான காத்திருப்பேன். தினனா பாடி தவணையில் பூத்திருப்பேன் பூத்திருப்பேன். அத்தை மகன் உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு வடிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அழகு.
என்ன
அது இது எங்கதான் கண்டு நேர்த்துன்னு மாட்டேன் நான். அது வா
என்ன போடுறா.
ஒரு ஒரு மாதிரியா தலை வந்து இறங்கிக்கிற வேற என்னன்னு தெரியல.
ஏய், என் தங்கை தேடிக்கொண்டே வருகிறேன்.
ஆமா, தேடி கொண்டே வருகின்றோம்.
ஏதோ குரல் கேட்கின்றது, ஓடி வா.
ஆமாங்க, பாப்பா
பானை புளியாட்டம் தலைகீழா தொங்குதையா. அப்படியா? பானை தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேவையா. கழுத்து கட்டி காதலும் நான் இருக்கேன். நீ நானும் சேர்ந்திருக்க எந்த ராவு தவம் இருக்கேன். அன்றாட காட்சியை போல் உன்னிடத்தில் மழையில நான் நினைச்சேன் ஊருக்கு கொடை கல்லாடி புலியாட்டம் கல்லறையில் மனசு அடியே பொண்ணு நான்
அழகு கவிதை ஒண்ணு நடிச்சு அத்தனையும் மறந்து விட்டேன். அழகு உன்னை பார்த்து அஞ்சுதமே நான் கிட்டிடுமே நீ மெல்ல.
ஆச்சரியம் ஆச்சரியம். ஆஹா, இது ஆச்சரியம் ஆச்சரியம். அடி அப்படி செய்வோர் எண்ணம் இல்லாமலே. ஏய்
பாரு, என்ன வேலை? ஒரே ஒரு தங்கச்சின்னு சொல்லிட்டு நாங்க ஊர் மேல விட்டா
ஏய், யாரு யாரு?
இல்ல நகர் வளம் விட்டா.
ஏய் வா. அடியே, ஏய்,
அழகாரி, நாம் இருவர் சந்தோஷமா இருக்கிற
என்னங்க
கொஞ்சம் கையை வச்சுக்கலாம் மேல.
சமயத்தில் சிவப்புயில காடி புகுந்த யாரு இருந்தாரு?
ஆ ஆ,
என்னங்க அவர் யார் தெரியுமா?
யாரு?
சிவபூஜில.
அவர் தான் என்னுடைய அண்ணன்.
உனதானா?
ஆமாங்க, உனக்கு மாமா.
அப்ப எனக்கு மாமாவா?
ஆமா.
மாமா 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 மாமா.
ஆமாவா மாமாவா?
ஆ மாமா இல்லப்பா, டாபர் மாமா அவரு.
யாரு யாரு மாமா? ஏய், யாரு அவன்? யாரு அவன்?
மாமா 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 மாமா.
ஏய், நான் கூடவே வரேன்.
ஆ ஆ
உன்னை யாருக்கு எங்க அனுப்புறேன் துணைக்கு? என் தங்கச்சி கூட துணைக்கு போனானா என்ன பண்ண நீ?
ஆ நான் துணைக்கு தான் போனேன்.
துணைக்கு போன என்ன பண்ணிக்கிறாவா?
ஆமா, நானு
அழகாரி,
என்னங்க
ஓ
டேய்
என்ன பொண்ணே கேளம்மா, காலம் செய்த கோலம்மா, உள்ளம் வந்து வாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா.
ஆ
ஓ,
ஏய் மெட்டல பையா.
ஏய்
ஏய் மொட்டையாடா நீ, மொட்டை மொட்டையா நீ. ஏய் இந்த முடிய வச்சு ஏய் பாண்டா மாதிரியா பாட்டு.
என்ன
ஐயோ ஆச்சரியம் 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 ஆச்சரியம்.
அப்படி இல்ல. ஆஹா, இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம்.
அதே தாண்டா மௌன. ஏங்க இரு, ஏங்க அடிக்காத, நீ பாடு.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம்.
அடுத்த லைனு.
அடிக்க மாட்டாங்களோடா.
ஏய்
டேய் டேய், இங்க பாரு.
வாயா வாயா.
இங்க தாண்டா எனக்கு சந்தேகமே.
என்ன சந்தேகம்?
இவனே ஒட்டு முடி வச்சுக்கிறானே, இவன் தங்கச்சிக்கு ஒட்டு முடிய
இல்ல ஐயோ ஏய் அதுமே நினைக்காத.
ஏய் ஏய்,
யாரை பார்த்து ஓட்ட முடியுன்ற என் மேல ஏங்க பட்டு நீ தூக்க மாட்டீங்க.
என்ன? மாட்டேங்கிறாங்க.
லைட்டு அதான்.
ரைட்டு தான்டா. வா, ஏற்கனவே தொடங்கி போச்சு. அப்படி போட்ட ஒண்ணா ஒரே நாள் தான் அடையாளம் இருக்க முடியும். அப்படி வா. வாடா வாடா, நடுங்க விடும்.
யா
ஏய், யாரவ? யார் அண்ணி?
ஏய் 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 ஏங்க கிட்ட போ, கிட்ட கிட்ட போகாத.
என் தங்கை மீது என் எதிரி என்ன?
அறியாத பையனாக்கனா எட்டு மூக்கு மேல அடிச்சிருவான்.
அப்ப நான் யாரு?
சரி
ஏய்,
என் நாடோ பாண்டிய நாடு, அந்த நாட்டை ஆளக்கூடிய ராமனுடைய பாண்டியனுடைய ஒரே மகன். எனது பெயரும் நல்ல தம்பி, ஒரு நாட்டு இளவரசன்.
நாட்டு இளவரசனா?
ஆமா,
அப்படி என்றால்
உன் தங்கையின் மீது ஆசைப்பட்டு விட்டி வாழ்ந்தால் அவளோடு, இல்லை இல்லை மண்ணோடு. ஆகினால் உன் தங்கையின் மீது ஆசை கொண்ட காரணத்தினால் அவளையே திருமணம் செய்து உன் இல்லற வாழ்க்கையை துணையாக ஏற்றுக்கொள்ள நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏன்
என்னடா?
நம்ம தங்கச்சிக்கு எதுக்கு நகரவலம் போய் வர சொன்னோம்?
ஏய், நானும் எத்தனையோ மணமகனை தேடி பார்த்து வந்து வருகிறேன். அவள் மனவருக்கு ஏற்கவில்லை.
ஆமா
அவள் மனதார ஒருவனை காட்டினாள். அவனை மனமுடிக்கலாம் என்றும் எண்ணம்.
அதுதான் சொல்றேன். நம்ம ஆசையும் நிறைவேறின மாதிரி இருக்கும், பாப்பாவோட ஆசையும் நிறைவேறின மாதிரி இருக்கும்.
அப்படின்னா என்ன செய்யணும்?
நீ போய் கூட்டி கொடுக்கணும். சரி
அப்படி என்றால் என் தங்கையை நீ மனதார நேசிக்கின்றாய்.
உண்மைதான்.
அப்படி என்றால் இந்த காலம் உள்ளவரை, உன் உடலில் ஆயுள் கொண்ட உயிர் உள்ளவரை என் தங்கையை கைவிட மாட்டேன் என்று என் கரத்திலே சத்தியம் செய்து.
என் உயிர் உள்ளவரை சத்தியமாக உன் தங்கை நான் கைவிடவே மாட்டேன்.
அப்படி என்றால்
வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று உன் தங்கையை மனக்குளத்திலே நாட்டிற்கு அழைத்து வந்தால் எம் இருவருக்கு அமலிடத்தில் திருமணம். ஆகினால் விரைவாக சென்று என் பெற்றெடுத்த தாய் தந்தை தெரியும் விடைபெற்று நான் தயாராக காத்துக் கொண்டிருக்கிறேன். தங்கையை மனக்குளத்தில் அழைத்து வாருங்கள்.
நீ சென்று திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்.
ஆமா,
ஆகட்டுங்க,
தகுந்த நேரத்தில் ஓடி வருவேன்.
போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேன்.
சென்று வாருங்கள்.
பாய் பாய்.
அலங்காரி போயிட்டு வரட்டா?
ஆகட்டுங்க.
ஆமா, இவர் தான் உன் உடன் பிறந்த அண்ணன்.
ஆமா, நான் ஒரு காலை விட்டுன்னு போனேன்.
ஆமா. அவன் யாரு? என்ன ஒரு கால் விட்டு போறேன்?
ஒரு கால் விட்டுட்டு போறியா?
இல்ல, இவரு கூட பிறந்தாரு, நான் தான் தூக்கி வளர்த்தேன்.
ஓ, தூக்கி வளர்த்தவர்.
ஆமாங்க,
ஒரு விதத்திலே இவனுக்கு நீ ஒரு அண்ணன் மாதிரி தான்.
மாறு மேலையும்
ஏய் ஏய்
மாறு மேலையும் தோல் மேலையும் போட்டு வளர்த்தான்.
வார்த்தை தெளிவாக
ஆமா
ஏய், இவர் என் சொந்த மச்சான்.
அங்க போ, அதை
ஆமாங்க, நான் வாடகை மச்சான்னு எடுத்துக்கிறேன்.
நீயும் ஒரு விதத்துல மச்சான் தான்.
நானும் ஒரு இடத்துல மச்சான் தான்.
நீங்க ரெண்டு பேரும் யாரு மச்சிங்க இது வரலாம்?
யாருமே மதிக்கலையா?
சரி, உங்க வருகை நான் எதிர்பார்த்து கொடுங்க. போயிட்டு வரீங்களா?
போயிட்டு வாங்க.
ஜாகிரதை, பெரியமா வந்து சரிங்க.
ஜாகிரதை, நாங்க வேகமா வந்துடுறோம்.
வழி தெரியாம எங்க சுத்த கிளம்புறா.
ஐயோ, கரெக்டா நாங்க அந்த ஒயின் சாப்பாடு வந்து நின்றுவோம்.
போயிட்டு
ஏன்னா வேனை அங்கதான் போய் நிக்குது.
வரட்டுமா?
தங்கா, எத்தனையோ இடத்திலே சென்று மணமகன் நான் பார்த்தேன், உன் மனதிற்கு ஏற்கவில்லை. நீயும் எங்கெங்கோ சென்றாய், மணமகனை கண்டெடுத்தாய், உன் மனதிற்கு ஏற்கவில்லை. ஆனால் இறைவனாய் பார்த்தான், உன் மனதிற்கேற்ற மணவாளனை உன் கணிதரை அனுப்பி உன் மனதிற்கு பிடித்தவாறு இருக்கின்றார். இப்பொழுது நாடு செல்ல வேண்டும், உன் திருமணம் முடிக்க வேண்டும். ஓடிவா.
நல்ல.